ஹாய் வணக்கம். You know all channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஒரு வழியாக வந்து கேஷ் நெட் வந்து போட்டு வந்து கற்றுக்கிட்டோம். ஒரு வழியாக கற்றுக்கிட்டு இப்போ வந்து நம்ம அந்த நம்ம எந்த எந்த இடத்துல ட்ரை பண்ணாலுமே போட்டு கற்றுக்க ட்ரை பண்ணும்போது ஏரியிலையும் சரி எங்கேயுமே சரி மீன் பிடிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீன் ஆம்படலை, மீன் இல்லையா என்னன்னு தெரியல, இல்லை எனக்கு வீச இல்லையான்னு தெரியல. நம்ம இப்போ இந்த ஓடையில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ரீசன் கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மீன் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்காக நான் வந்து என்ன பண்ணேன், இந்த சத்துணவு மாவு கொண்டு வந்திருக்கேன். இந்த பாலோட சொல்ல கொடுப்பாங்க சத்துணவு மாவு கொண்டு வந்திருக்கேன். அதை கொஞ்சம் அப்படியே வீசி விட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வீசினா ஏதாவது மீன் மாட்டேன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து கேஷ் நெட் நம்ம போடுவோம். நான் ஒரு சஜஷன் சொல்லிக்கிறேன். நம்ம நம்ம இப்போ வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சொல்லிக்கிறேன். என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ கேஷ் நெட் வாங்கி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம நான் சொல்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கேஷ் நெட் வச்சு நிறைய மீன்லாம் பிடிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அவங்க எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கும்போது ஒவ்வொரு ஏரியாவிலையும் வந்து ஒரு வளர்ப்பு மீன் ஏரியில் வளர்ப்பு மீன் விட்ருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மீன் பண்ணையில் தான் வந்து அவங்க கேஷ் நெட்டை வீசி பிடிப்பாங்க. இதே மாதிரி நார்மலாக இருக்கிற ஏரியில் வந்துட்டு மீன் பிடிக்கணும் அப்படின்னா ஓடையில் குளத்துல போய் மீன் பிடிக்கணும்னா தண்ணி அதிகமாக இருக்கும்போது மீன் பிடிச்சா கண்டிப்பாக ஆம்படாது. தண்ணிலாம் ட்ரை ஆகணும். தண்ணி ட்ரை ஆகிட்டு இந்த மே மாதம் அந்த அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது நல்லா சுத்தமாக தண்ணி ட்ரை ஆயிரும். அப்போ என்ன பண்ணும், ஸ்பேஸிங் குறையும். ஸ்பேஸிங் குறையும் போது மீன்லாம் என்ன பண்ணும், ஒரே இடத்துல வந்து ஸ்டோர் ஆகும். அப்போ நம்ம கேஷ் நெட்டு வீசி பிடிச்சோன்னா கண்டிப்பாக மீன் மாட்டும். இதே மாதிரி தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல, தண்ணி அதிகமாக போகிற இடத்துல வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வலை வீசினா வந்து கண்டிப்பாக மீன் ஆம்படாது. அதனால் வந்துட்டு உங்களால் வீச முடியுமா அப்படின்றத நீங்கள் வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரொம்ப அதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. நானும் ரொம்ப ஈஸின்னு சொல்லி தான் வாங்கிட்டேன். நம்ம வாங்கிட்டு பார்ப்போம், நிறைய மீன் பிடிக்கலாம். நம்ம எந்த ஏரிக்கு போயிட்டு வலை வீசினாலும் சரி தான், வலையில் டக்குன்னு மீன் மாட்டிடும், நிறைய மீன் நம்ம போய் அள்ளிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ணி தான் நான் வாங்கினேன். ஆனால் பட் வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டு சுத்தமாக வந்து ஒரு மீன் கூட பெரிய மீன் ஆம்பல. ஒரே ஒரு சிலைப்பு மீன் மட்டும் தான் பிடிச்சேன் அந்த அந்த வலையை யூஸ் பண்ணி. மற்றபடி பெரிய மீன்லாம் எதுவும் எனக்கு ஆம்படவே இல்லை. ஒருவேளை அந்த த தண்ணிகள் அதிகமாக இருக்கிறதுனால ஆம்பளையான்னு தெரியல. நம்ம வெயிட் பண்ணி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்க்கும்போது கண்டிப்பாக த தண்ணியெல்லாம் வற்றும். ட்ரை ஆகும்போது நம்ம போட்டு பார்த்துட்டு அப்புறம் ரிசல்ட் நமக்கு தெரியும், எப்படி வந்து அந்த மீன் ஆம்பிடுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் வியூவர்ஸ் வந்து வலையை வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, அது பெரிய சைஸாக வாங்குங்க. இது வந்து மெஸ் சைஸ் வந்து சின்னது தான். அந்த நூலோட தடிமன் வந்து ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டி. ஆனால் பிய்யவே இல்லை. அந்த ஜாயின் எல்லாம் சுற்றி வலைய வரும்போது ஜாயின் பண்ணுவாங்களா, அந்த அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் வந்து பிரிஞ்சு போச்சு, பிரிஞ்சிருச்சு அப்படியே. நான் வந்து அந்த முள்ளுலையும் அதுலேயும் வீசி வீசி இழுக்கும்போது அது கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சிருக்கலாம். பட் அதை எப்படி கட்டுறதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வலை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஷர்மேன்ஸை வந்து க கான்டெக்ட் பண்ணுங்கள். அவங்க கான்டெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நம்ம நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வந்து கடலூரில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னென்னா, கடலூர்லேயே வந்து நாலாயிரத்துக்கு வலை கிடைக்குது, நாலாயிரம் தான் நல்ல குவாலிட்டி நல்லா வலை கிடைக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் கண்டு, அந்த நூல் கண்டு இருக்குது பார்த்தீங்களா, நூல் கண்டு நீங்கள் வாங்கி கொடுத்து அவங்க கேட்குற நூல் கண்டு எதனால கேட்குறாங்களோ அதை வாங்கி வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களே பின்னி தருவான்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ அதுக்கு வந்து கூலி எவ்வளோ கேட்குறான்னு தெரியல. பட் அந்த பின்னுறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மாதம் கூட எடுத்துக்கலாம். மூணு மாதமும் ஆகும், அஞ்சு மாதமும் ஆகும். ஆனால் ரொம்ப கஷ்டமான வேலை தான் அந்த பின்னுறது வேலை.
அதனால் நீங்கள் அந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறத விட நம்ம ஃபிஷர்மேன்ஸை கான்டாக்ட் பண்ணி அவங்க மூலமாக கையாலேயே வந்து தை தச்சு வாங்குறது வந்து நல்லாயிருக்கும்.
நம்ம வலையை போட்டு போட்டு கை தான் வந்து பயங்கரமாக வலிக்கிறதே தவிர மீனை தான் பிள்ளைங்க பாருங்கள். ஃபுல்லாக அந்த மரச்செடி அந்த முள் இதுதான் வந்து அதிகமாக சிக்கிறதே தவிர மீனே சிக்க மாட்டேங்குது. இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அங்கே நின்றுட்டு. நம்ம நம்மளால் இதுக்கு மேலே வீச முடியல, ரொம்ப கையெல்லாம் ப பயங்கர பெயின் ஆகிட்டு இருக்கு. இப்போ மெனி டைம் வீசி பார்த்துட்டு நான் அதிகமாக வந்து அந்தளவு ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு இல்லை. போட்டேன் ஒரு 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 சில டைம் வந்து நார்மலாக வருது, ஒரு சில டைம் வந்து வர மாட்டேங்குது. ஏன்னா கை பெயின் ஆகிறதுனால அதிகமாக விசிற முடியலனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீனவர்கள்லாம் அதை வச்சு எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டம்தான். கையெல்லாம் பயங்கரம் வலிக்குது, உடம்புலாம் வலிக்குது. ஏன்னா வெயிட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது வந்து நான் வாங்கும்போது ரெண்டரை கிலோ. இப்போ மீனவர்கள் வச்சுருக்காங்களா அவங்களாம் வந்து ஆறு கிலோ கிட்ட வச்சுருப்பாங்க. அது பெரிய வலையாக இருக்கும். இது வந்து தடிமன் கம்மி தான், தடிமன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் வீசின வரைக்கும் வலை வீசின வரைக்கும் இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு மூணு டைம் தான் வந்து மீன் பிடிச்சிருக்கேன். அது சின்ன சின்ன மீன் தான் பிடிச்சிருக்கேன். ஒரு நாலஞ்சு மீன் தான் ஆம்பிடும், அதிகமாக ஆம்பிடாது. நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணலாம். இதுக்கு மேலே நான் கேஸ்ட் நெட் ட்ரை பண்ணுற மாதிரி எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரீசன் கேட்டிங்கன்னா நான் ரொம்ப வீசி வீசி ரொம்ப ஏமாந்துட்டேன். ஏமாந்துட்டேன்றதை விட மீன் ஆம்பிட மாட்டேங்குது எனக்கு. அதனால் நம்ம தண்ணி ட்ரை ஆகட்டும், நான் ஒரு ரெண்டு மாதம் போனதுக்கப்புறம் தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.